ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசன் மதிப்புக்கினி ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குருவணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு வந்து செவ்வாய் பெயர்ச்சி. 12 ராசிகளுக்கு என்ன செய்யும் இந்த செவ்வாய் பெயர்ச்சி? கோச்சார அவசியம். இதை வந்து தொடர்ச்சியா விளக்கிட்டு வர்றேன். இப்ப விருச்சிக ராசிக்கு பார்ப்போம். ராசிநாதன் செவ்வாயே விருச்சிகம். லக்கணத்துக்கு கோச்சாரம் இல்லைங்க, ராசிக்கு தான் கோச்சாரம். கோச்சாரம்ங்கிறது அவசியம். யோக ஜாதகத்துல கோச்சாரத்தை உணர முடியாது. நல்லா யோசிச்சு பாருங்க. அவங்க பார்க்கவும் தேவையில்லை. ஜாதகம் பார்க்கறாங்களா? அப்ப குறைபாடு இருந்தா தானே வந்து ஜாதகம் பார்ப்பாங்க. ஆனா யோகமான ஜாதகத்துல வேற ஏதோ விதத்துல குறைபாடு இல்லாம மனித பிறவி இல்லை, அவங்க பார்ப்பாங்க. ஆனா பொருளாதார அமைப்புல கண்டிப்பான முறையில யோக ஜாதகம் பின்னடைவு இருக்காது. மற்ற சமாச்சாரம் இருக்கும், குடும்ப சமாச்சாரம் பொருளாதாரத்தில் நிறைவாக இருப்பாங்க. ரெண்டாம் இடம் குடும்பம் அப்படின்னு வரும் பொழுது மனைவி விஷயங்கள் மற்ற விஷயங்கள்ல சச்சரவு வரலாம், ஜாதகம் பார்க்க வருவாங்க. அப்ப பொதுவா நம்ம வருமானம் தானே முக்கியம். குடும்பத்தை நகர்த்த வருமானம் அவசியம். வருமானம் இல்லைன்னா வெறுங்கை முளம் போடாது. அந்த மாதிரி அமைப்புல தான். இப்ப விருச்சிக ராசிக்கு என்ன செய்வோம் பார்ப்போம். விருச்சிக ராசி, ராசி அதிபதி ஆறாம் அதிபதி அவர் தான். லக்கணத்துக்கு வேற, லக்கணத்துக்கு வந்து செவ்வாய் ஆறாம் இடத்தை தொடர்பு பண்ணா இவரே பகையை உருவாக்குவார். வாக்கு கொடுத்து உருவாக்குவாரா, சண்டை போட்டு உருவாக்குவாரா அப்படிங்கிற விஷயம் எல்லாம் தனித்தனியா பார்க்கணும். இப்ப விருச்சிக ராசிக்கு ராசி அதிபதியும் அவரே, ஆறாம் இடம் வேலை. எதுக்கு தவறானதை நம்ம எடுக்கணும்? வேலை, தாய் மாமா, கடன், சுபக்கடனா அசுபக்கடனா, வேற வேற ஒரு வார்த்தையில பதில பாருங்க. ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியா சொல்றேன்னா, நோய் என்ன நோய், தீருமா தீராதா, எதிரி, கஜகேசரி யோகம் வந்தா எதிரிங்கெல்லாம் கிடையாதுங்க. அது வந்து அதுல வந்து நான் ஆராய்ச்சி பண்ணியிருக்கேன். நக்கணத்தை காட்டினா ஆறாம் இடம் வலுத்து பெற்றா எதிரி வருவாங்க. அந்த தசாபுத்தி வந்தா ஒவ்வொன்றுக்கும் ஈக்குவேஷன் இருக்கு பாருங்க, காம்பினேஷன் தான். ஒரு வார்த்தை ஜோதிடத்தில் பதில் இல்லை. சரி, இப்ப இது வரைக்கும் செவ்வாய் இங்க இருந்து சனி இங்க இருந்தாரு. சனி செவ்வாயும் பார்த்துக்கிட்டாங்க. நல்லதா? சனி செவ்வாய் பார்க்கவே கூடாது. ஒரு ஜாதகத்துல, யோக ஜாதகத்துல சனி செவ்வாய் சேர்ந்திருக்காது, பார்த்துக்கிட்டு இருக்காது. வெறும் சனி மட்டும் கூட பார்க்காது. புதன் செவ்வாய் பார்த்துக்க மாட்டாங்க, சேர மாட்டாங்க. சூரியன் சனி சேர மாட்டாங்க. குரு சுக்கிரன் ரெண்டு சுபகிரகம் தான். ஒரு விஷயங்கள்ல ஒவ்வொரு விஷயங்கள்ல பின்னடைவு இருக்கும். சரி, இதுக்கெல்லாம் விதிவிலக்கு இருக்கா? இருக்குது. சுபக்கிரகம் பார்த்துட்டா, சந்திர யோகம் விழுந்துட்டா முதல்ல பாவத்துவமும் அப்புறம் சுபத்துவம், ரெமெடி உண்டு. இப்படிதான் ஜாதக அமைப்பு. இப்ப விருச்சிக ராசிக்கு நான் சொல்றேன், கோல்சாரம் யோகமானவருக்கு கிடையாது, மிகுந்த யோகமானவருக்கும் கிடையாது. அன்றாடம் பிழைக்கிறவங்களுக்கு, ஜாதகத்துல ஒளி இல்லாதவங்களுக்கு இந்த கிரகங்கள் செப்பரேட்டா ஒளி கொடுக்கும். அதுதான் கோல்சாரம். கோல்சாரம் அவசியம் சொல்லணும். இப்ப உணர்றீங்களா? இப்ப இது வரைக்கும் சனி செவ்வாய் பத்தர் ராசிநாதன், இவரை லக்கணம் வேற மாதிரி இருக்கலாம். அந்த ஜாதகத்துல லக்கணத்துல வலு வேற மாதிரி இருக்கலாம். நான் சொல்றது லக்கண வலுவும் ராசி வலுவும் எல்லாமே ஒரு பின்தங்கி உள்ள ஜாதகம் இருக்காங்கல்ல, நான் சொல்றது வந்து யாசகம் வாங்குறவங்க, அதாவது பெக்கர்ஸ் சொல்றோம், அவங்க எல்லாம் கிடையாது. சம்சார வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு தான் இது பொருந்தும் அப்படின்னு சொல்ற அமைப்பு. அப்ப ராசிநாதன் சனி செவ்வாய் பார்வை வந்துருச்சா, ஏற்கனவே சனி விருச்சிகத்துக்கு ஆகாதவர் தானே. உடல் ரீதியா துன்பப்பட்டவங்க கடுமையா இதுவும் மேற்கொண்டு கெடுத்திருக்கும். கடன் அமைப்புல உள்ளவங்களுக்கு கெடுத்திருக்கும். சரியா? தாய் மாமன்ல உறவுல விரிசல் இருக்கும் அந்த ஜாதகத்துல. அது அந்த அந்தரங்கள் ஓடிக்கிட்டு இருந்தா அந்தரம் முக்கியம். தசாபுத்திகள் அந்தரங்கள் உண்மையானாலும் குறிப்பிட்ட சில நாட்கள் இருப்பது அந்தரம். அந்தரநாதனுடைய அமைப்பை வச்சு நம்ம சொல்லணும். சரி, இப்ப கெடுதல் அமைப்பு இருந்துச்சு, வருமான குறைவு எல்லாமே இருந்தது. இப்ப எப்படி இருக்குது? ராசிநாதன் 12 வெளிநாட்டுக்கு போகக்கூடிய அமைப்புல உள்ளவங்க இருக்காங்கல்ல, வெளி மாநிலம் வெளிநாடு வேலை விஷயமா போறவங்களுக்கு குரு பார்வை இருக்குது. அந்த விவரம் அதாவது 90 பைசா இருக்கு, 10 பைசா சேரல, 1 ரூபாய் ஆகாது. 10 பைசா சேர்த்தா 1 ரூபாய், அதுதான் கோல்சாரம். இதுக்கு மேல விளக்க முடியாது. சரியா? இப்ப 12ஆம் இடத்துல செவ்வாய் இருக்காரு, குரு இங்க இருக்கு. வெளிநாட்டு விஷயங்கள் சக்சஸ் ஆகும். வெளிநாட்டு விஷயங்களுக்கு அடித்தளமா மனசுல எழும். வெளிநாட்டு விஷயங்களுக்கு விசா கிடைக்கும். இப்படி எடுத்துக்கிறணும். அதற்கடுத்து 6ஆம் இடம். 6ஆம் இடத்தை அதிபதி கடன், கடன் சுபக்கடன் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. குரு பார்க்குதுல்ல, சுபக்கடன் எதிரி அமைப்பில் எடுக்க வேணாம், சுபக்கடன் ஏற்படும். அந்த அமைப்புல நம்ம பார்க்கணும். சுப கடன் வாங்கி வீடு கட்ட, கடன் வாங்கி தொழில் செய்ய, அவங்கவுங்க ஜாதகத்துல என்ன இருக்கோ அந்த கோல்சாரம் அப்படியே பலிக்கும் அப்படிங்கிற அமைப்பு தாங்க. சரி, பார்வையை நம்ம எடுத்துக்கிறோம்ல. விருச்சிக ராசிக்கு 3ஆம் இடத்தை செவ்வாய் பார்க்கிறாரு. 3ஆம் இடத்தை செவ்வாய் பார்த்தா சகோதரர்கள் ஒற்றுமை குறையும். உச்ச, அதாவது செவ்வாய் பார்க்கிறாரு 3ஆம் இடத்தை. அப்ப வந்து தைரியத்தை கொடுக்கும், அசட்டு தைரியத்தை கொடுக்கும். தனி செவ்வாய் பார்த்தா, தனி செவ்வாய் பார்த்தா அசட்டு தைரியம். சனி தொடர்பு பெற்ற செவ்வாய் பார்த்தா அதாவது யோசிக்காம முயற்சி பண்ணுவோம்ல, அந்த அது அதாவது ஒரு சுவத்தை வந்து மண்டையை வச்சு ஒரு தலையை வச்சு உடைக்க முடியாது, அதனால உடைக்க நினைப்பார். புரியுதா? அந்த மாதிரி அமைப்புல இருந்தது, இப்ப இல்லை. 3ஆம் இடம் முயற்சி சிறக்கும். 6ஆம் இடத்தை பார்க்க சுபக்கடன் உருவாகும். 7ஆம் இடத்தை செவ்வாய் பார்க்க கூடாதுதான், மனைவிக்கு படபடப்பு வரும். இது வரைக்கும் செவ்வாய் மாறுறது வரைக்கும் சனி செவ்வாய் இருக்கும் பொழுது அவங்க ஜாதகத்துல, நான் சொல்றது பிராப்தம் இல்லாத ஜாதகத்துல, உழைத்து பிழைக்கக்கூடிய ஜாதகத்துல, அந்த ஜாதக உழைத்து பிழைக்கக்கூடிய ஜாதகத்திலேயே அற்புதமா மனைவியுடைய உறவுகள் இருக்கும். என்னத்தை கொண்டு வந்தாலும் சமைச்சு அந்த அன்போடு அதெல்லாம் பிராப்தம். ஆனாலும் அந்த உழைத்து பிழைக்கக்கூடிய ஜாதகத்துல 7ஆம் பாவம் சுக்கிரன் வலுவிழந்திருந்தா மனைவிட்ட உரசல் ஏற்படும், மனைவிக்கு நோய் வரும், ஆரோக்கிய குறைவுகள் வரும்ல. இப்ப செவ்வாய் பாக்குறாரு, குரு பார்த்த செவ்வாய் நிவாரணம்.
ஓரளவு நிவாரணம் இல்லாட்டாலும் அந்த கருத்து மோதல் இல்லாம இருக்கும். அந்த அந்தரத்துல, அதாவது ஒரு ஜாதகத்துல தெளிவா கேளுங்க, நிதானமா சொல்றேன். யோகம் இல்லாத உழைத்து பிழைக்கக்கூடிய ஜாதகத்துல ஏழாம் பாவம் குறிகாட்டி அதனுடைய அந்தரம் நடக்கும் பொழுது, தசாபுத்திகளும் அதனுடைய இணைப்பா வந்து அந்த அந்தரங்கள் நடக்கும் பொழுது, மனைவிக்கு நோயோ அல்லது கருத்து வேற்றுமையோ இருந்து கொண்டிருக்கும் போது இப்ப மாறி இருக்காருல்ல, மாறும் பொழுது அது நீங்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். நல்லா பாருங்க உங்க ஜாதகத்துல, உங்களுக்கு தெரிஞ்ச ஜாதகத்துல பாருங்க, சரியாக இருக்கும். இதுதாங்க விருச்சிக ராசிக்கு உண்டான அமைப்பு. கோல்சாரம் மிக மிக அவசியம். 1.5 மாசத்துக்கு இருக்கு. சரி, 1.5 மாசத்துக்கு அடுத்து தசாபுத்தி மாறிட்டா இதனுடைய தொடர்ச்சியாக தான் அது இருக்கும். இப்படி என்னுடைய மதிப்புமிக்க குருநாதர் குருஜி அவருடைய சுபத்துவ பாவத்துவ சூட்சும கோட்பாடை மட்டுமே நான் ஏற்கிறேன். அதுக்காக மற்ற குருநாதர்களை பின்பற்றலைன்னு சொல்லலை. மற்ற குருநாதர்கள்ட்ட சில சில பாயிண்ட் எடுக்கிறேன். எல்லாரும் வணக்கத்துக்குரியவர்கள். அப்ப மிகுதியா முதன்மைன்னு ஒண்ணு வேணும்ல. எல்லா சாப்பாடும் பிடிக்கும், மிக பிடிச்ச சாப்பாடுன்னு ஒண்ணு இருக்குல்ல. நபர்கள்ல குடும்பத்துல குழந்தைகள் எல்லாமே இருப்பாங்க, எல்லாரையும் பிடிக்கும். ஒரு குறிப்பிட்ட ஆளை மிகுதியா பிடிக்கும். இதெல்லாம் வந்து ஒரு அமைப்புகள். அந்த மாதிரி அவருடைய அந்த ஜோதிட கொள்கைகளை எடுத்து நான் பல சொல்றேன். அற்புதமா நான் சொல்றேன், பாராட்டுறாங்க. அடிக்கடி உள்ளூர் நண்பர்கள், வெளியூர் நண்பர்கள், வெளிநாட்டில் உள்ளவங்க எல்லாருமே பாராட்டுறாங்களா, அடிக்கடி பாடுறாங்கல்ல. துபாயில இருந்த கூட குடும்ப ஜாதகத்தை இன்னைக்கு பாக்குறாரு. ஒரு ஜாதகத்தை பார்த்தாரு, குடும்ப ஜாதகங்களை பார்க்க நம்ம அந்த அளவுக்கு நம்ம பேசணும். பேசினா அதுவே சொல்லிடுவாங்க. தெரியுதா? நம்மளுடைய முயற்சி நம்ம கையில தான் இருக்குது அப்படிங்கிற அமைப்புல இருக்கும். தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன் வேண்டாம். இந்த திரையில தெரிவித்த வாட்ஸ்அப் நம்பர் தொடர்புங்க. கிரக விளக்கத்தோடு கட்டண முறையில் மட்டும். ஏன்னா இதை நான் திரும்ப திரும்ப பணிவோடு சொல்றேன். கட்டணம் இல்லாம கேட்கறாங்க, முயற்சி செய்யறாங்க, அது இல்லைங்க. கட்டணத்தோடு தொழில்முறை ஜோதிடன் கட்டணத்தோடு உங்களுக்கு சிறப்பா நீங்க எதிர்பார்க்கறதுக்கான சிறப்பாகவே நான் வந்து பலன் சொல்லுவேன். அடுத்து தனுசு ராசிக்கு இந்த செவ்வாய் எப்படி இருக்கு அப்படிங்கிறதுக்கு அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.